Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வாட்டர் பாட்டிலெல்லாம் காருக்குள்ளே வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஸ்டீல் காப்பராக இருக்கும்போது பிரச்சனை கிடையாது. ஆனால் பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம் வச்சிடவே கூடாது. இதனால் காரே பற்றிக்கிட்டு எரிய கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரீசனாக சொல்கிறாங்கன்னா, இப்போ நிறைய பேர் பிளாஸ்டிக் பாட்டில்லாம் அப்படியே சீட்டு மேலே வச்சுருவாங்க. இன்கேஸ் சூரிய ஒளி ரொம்ப அதிகமாக இருக்கும்போது அப்போது அது டேரெக்டாக விண்ட்ஷீல்டில் பட்டு அதிலிருந்து அப்படியே வாட்டர் பாட்டிலில் பட்டு அது கிட்டத்தட்ட எப்படி நம்ம அந்த பூத கண்ணாடிலாம் வச்சு சூரிய ஒளியை கரெக்டாக மையப்படுத்தி ஒரு இடத்த பேர்ன் பண்ண ட்ரை பண்ணுறோமோ அதே மாதிரியான ஒரு ப்ராசஸ் தான் அந்த வாட்டர் பாட்டிலையும் சூரிய ஒளி பட்டு நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு தீயாக பிடிக்கும், அதுக்கப்புறமா கார் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் அந்த வாட்டர் பாட்டிலில் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலாக இருந்தால் தயவு செஞ்சு வைக்கவே கூடாது. அதே மாதிரி அதை குடிக்கிறதும் ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா சூரிய ஒளியே படலைனாலும் காருக்குள்ளே அந்த ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த ஹீட்டுக்கே பிளாஸ்டிக் எல்லாமே நானோ பிளாஸ்டிக்ஸை வாட்டரில் ரிலீஸ் பண்ணிடும். அது நம்ம குடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பிளாஸ்டிக்ஸ்லாம் நம்ம பாடியில் போயிடும். அதனால் பிளாஸ்டிக் பாட்டில்ஸே யூஸ் பண்ணாதீங்க. தெரியாதனமாக யூஸ் பண்ணாலும் காரில் வச்சிடாதீங்க. நிறைய டைமு நம்ம இந்த விரலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஜாயிண்ட்டோடைய ஸ்கின்னை தொட்டு பார்த்துருப்போம். அது ரொம்ப லைட்டாக இருக்கும், எலாஸ்டிக்காக இருக்கும். ஏன் அந்த ஜாயின்ஸில் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே ஃபேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். காரணம் அந்த இடத்துல ஆக்ஷன்ஸ் அதிகமாக நடக்கிறதுனால. இப்போ இங்கே நம்ம ஆக்ஷன்ஸ் எதுவுமே கொடுக்க மாட்டோம். ஆனால் கை எடுக்கிறது அண்ட் ஏதாவது ஒரு பொருளை தூக்குறது, லிஃப்ட் பண்ணுறது, இப்படி எல்லா விஷயங்களுமே நம்ம கையிலே பண்ணுறதுனால அதோடைய ஜாயின்ஸ் எல்லாமே ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். அதனால் அந்த இடத்த நீங்கள் இழுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எலாஸ்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்க. கூடவே அந்த விரலுக்கு இடையில இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் சில டைம் கட்டு விழுந்திருக்கும். சின்ன வயசுலேயே நம்ம படிக்கும் போதெல்லாம் நிறைய நடந்திருக்கும். ஆனால் அது எதனால் நடந்துச்சுன்னு தெரியாது, நடந்துருச்சுப்பா அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் அதோடைய எரிச்சல் தாங்க முடியாது, பயங்கரமாக பெயின்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா அந்த டைமில். அதனால் அது எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டால் பேப்பர் கட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம டெக்ஸ்ட் புக்கோ இல்லை நம்ம ஏதாவது ஒரு நோட் புக்கோ புதுசாக வாங்கி யூஸ் பண்ணும்போது நமக்கே தெரியாமல் லைட்டாக அந்த இடத்துல ஒரு பேப்பர் கட்டாக இருக்கும். பேப்பரே நம்மளுடைய ஸ்கின்னை கட் பண்ணியிருக்கும். ஆனால் அது நமக்கு தெரிஞ்சிருக்காது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு எரிச்சலாக இருக்குது, அது எப்படி நடந்துச்சுன்னே தெரியாத மாதிரி தான் இருந்திருப்போம். ஆனால் அதுக்கு ரீசன் பேப்பர் கட்டு தான் சொல்கிறாங்க. world war two அப்போது நிறைய மெட்டல்ஸ் தேவைப்பட்டுச்சு. ஆனால் எல்லா மெட்டல்ஸையும் நம்மளால் இப்போ உருவாக்கிட்டே இருக்க முடியாது, அதுக்கு போதுமான டைமும் இல்லை அப்படின்ற காரணத்தினால பிளாஸ்டிக்ஸே ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணுவான்னு ஆசைப்பட்டாங்க. நிறைய மெட்டல் கன்ஸ் இருந்துச்சு. ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மெக்கானிசமும் மெட்டலாக இருந்துச்சுன்னா இன்னும் கன் ப்ரொடக்ஷன் ரொம்ப கம்மியாயிடும் அப்படின்றதுனால பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் நிறைய கண்டுபிடிப்போம், ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக்காக கண்டுபிடிப்போம் அப்படின்ற மாதிரி அதுக்கு நிறைய இனோவேஷன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ திடீர்னு காற்றுல எக்ஸ்போஸ் ஆச்சுன்னா அது ரொம்ப கம் ஆகிற மாதிரி கண்டுபிடிச்சிருந்தாங்க. என்னடா இது புதுசான பிளாஸ்டிக்காக இருக்கே அப்படின்னு பார்த்தா அது ரொம்ப அதிகமான வெயிட்டை கூட தாங்கக்கூடிய ஒரு ஸ்டிக்கியாக உருவாகியிருக்கு. ஸோ அந்த ஒரு ஸ்டிக்கி தான் நாளடைவில் இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபெவி குயிக்காக இருக்குது. ஸோ இதை world war two அப்போ கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அது அப்போ ஃபெவி குயிக்காக கிடையாது, அது ஆல்மோஸ்ட் அதுக்கான ஒரு டெக்னிக்கல் நேம் வச்சு தான் கூப்பிட்டுருந்தாங்க.
ஆனால் அது ஒரு பிராண்டாக வாங்கி அதுக்கான பேட்டன்ட் எடுத்து அது ரிலீஸ் பண்ணும்போது ஆடியன்ஸ்க்கு அதுக்கு ஒரு பிராண்டுக்கான நேமாவும் வச்சு ரிலீஸ் பண்ணாங்க. பட் அதை ஒரு ஆக்சிடென்டலாக தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. எந்த ஒரு ஸ்கூல் வேனையோ பஸ்ஸையோ பார்த்தீங்கன்னாலும் ஈவன் காலேஜ் பஸ்ஸு கூட எல்லோ கலரில் தான் இருக்கும். இதுக்கு என்ன ரீசன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா முன்னாடிலாம் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு ரீசனாக என்ன சொன்னாங்கன்னா, ஆல்மோஸ்ட் எல்லா கலர்ஸ்லேயுமே நிறைய பிளைண்ட்னஸ் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏதாவது ஒரு பக்கம் போச்சுன்னா அது தெரியாமல் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. க்ரீன்னா அதிகமாக அந்த காட்டுக்குள்ளெல்லாம் வெளியே வரும்போது டெஃபினட்டாக தெரிய வாய்ப்பு கம்மி தான். அதனால் எல்லா ஆங்கிள்லையும் எந்த டைமென்ஷனில் பார்த்தாலும் ரொம்ப சூப்பராக அட்ராக்டிவாக தெரியக்கூடிய ஒரு கலராக எது இருக்கும் அப்படின்னு பார்த்தா எல்லோ கலர் தான் அப்படின்னு டாக்டர் ஃப்ராங்க் அப்படின்றவர் டிசைட் பண்ணி அதுக்கப்புறமா எந்த ஸ்கூலாக இருந்தாலும் சரி காலேஜாக இருந்தாலும் சரி அவங்களுடைய வேன்ஸ் பஸ் எல்லாமே எல்லோ கலரில் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ எல்லாருமே எல்லா ஸ்கூலையும் அண்ட் காலேஜ் பஸ்ஸையும் நம்ம ஈஸியாக எல்லோ கலரில் பார்த்துட்ருக்கோம். அது மோர் ஓவர் அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட கலர் தான். பெட்ரோலை உருவாக்கக்கூடிய ப்ராசஸ்லேருந்து நமக்கு ஒரு சில பிளாஸ்டிக்ஸ் கிடைக்குதுன்றது நமக்கு தெரிஞ்சது தான். அப்படி அந்த பிளாஸ்டிக்கை வச்சு நம்மளால் மறுபடியும் பெட்ரோலை உருவாக்க முடியும். ஏன்னா அதை மறுபடியும் ரீஃபைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ப்ராசஸை பண்ணாங்கன்னா இப்போ விற்கிற பெட்ரோல் விலையை விட பல மடங்கு அதிகமாக தான் விற்றாகணும். அதனால் அப்படி ஒரு ப்ராசஸை கொண்டு வராமல் இருக்காங்க. மேபி தட்டுப்பாடு வந்துச்சு அப்படின்னா இருக்கிற பிளாஸ்டிக்ஸ் எல்லாத்தையும் வச்சு பெட்ரோலை உருவாக்கலான்ற மாதிரி ஒரு மிஷினை கண்டுபிடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்மளே வீட்டில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கெல்லாம் போட்டு பெட்ரோல் எடுத்துக்கலாம், நல்லா இருக்குல்ல. ஒரு காலத்தில் கோல்டை விட ரொம்ப காஸ்ட்லியானது ப்ளூ கலர் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா ப்ளூ கலரும் கோல்டு ஒன்றா அப்படின்னு கேட்டால், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எது டிமாண்ட் அதிகமாக கிரியேட் பண்ணுதோ அதுதானே காஸ்ட்லியான பொருளாக இருக்கும். அப்படி தானே நம்ம முன்னாடி இந்த பைனாப்பிள்லாம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் விளையுது, அதனால் அதோடைய ரேட் அப்படி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அதே மாதிரி இந்த ப்ளூ கலர் ஏன் ரொம்ப காஸ்ட்லியாச்சு அப்படின்னா, அப்போ ப்ளூ கலர் நேச்சரால் உருவாக்கவே முடியாத ஒன்றா இருந்துச்சு. நமக்கு செரி பழத்துலேருந்து ரெட்டு கிடைக்குது, இப்படி ஒவ்வொரு கலர்ஸாக கிடச்சிட்டு இருந்துச்சு இல்லையா. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இந்த ப்ளூ கலரில் மட்டும் கிடைக்கவே இல்லை. என்னடா இது அப்படின்ற மாதிரி பயங்கர போராட்டமாக இருந்துச்சு. ஆனால் அந்த ப்ளூ கலரை எடுக்கணும் அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ராக்ஷன் ப்ராசஸ்க்குமே அதிகமாக பணத்தை பே பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் ப்ளூ கிடைக்கவே இல்லை. அப்போ ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு டைப் ஆஃப் கல் மட்டும் ப்ளூ கலரை ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. அப்போ அந்த கல்லை வச்சு மட்டுமே தான் அந்த கலரையே உருவாக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சு. அதனால் ஆப்கானிஸ்தானில் தான் எல்லாருமே அந்த கலரை வாங்கணுன்ற மாதிரி ஆச்சுன்னு பார்த்துக்கோங்களேன். அந்த ஸ்டோன்ஸையுமே இம்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. யார் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்களாம் அதிகமாக காசு கொடுத்து வாங்க ஆரம்பித்தாங்க. அப்போது கோல்டை விட ரொம்ப அதிகமான ஒரு விலைக்கு விற்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறது இந்த ப்ளூ கலர் தான். இன்றைக்கி நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.